அன்பார்ந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்களுடைய ஆளுமை தன்மை. என்ன இந்த ஆளுமை தன்மை அப்படின்னா, மிதுன ராசிக்காரவங்க எது எதுலலாம் ஆளுமை செலுத்தினா அதிக அளவுல வெற்றிகளை பெற முடியும், வெற்றி இவங்களை தேடி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, நமக்கு வரக்கூடியதுல நம்ம ஆளுமை செலுத்தும் பொழுது நம்ம அதிக அளவுல வெற்றிகளை தானா நமக்கு பெறறதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் நமக்கு தேடி கொடுக்கும். நம்ம இயற்கையாவே இந்த மாதிரி நமக்கு என்ன வருங்கிறத ஜோதிடத்து மூலியமா நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்கு. நம்ம அதுல ஆளுமை செலுத்தும் பொழுது நம்ம அதிக அளவுல பெரிய வெற்றிகளை பெற முடியும் இல்லையா? அதை நம்ம என்னன்னு பார்ப்போம். பொதுவாகவே மிதுனராசி அன்பர்கள் வந்து காற்று தத்துவ ராசி அப்படின்னு வந்து சொல்றது. இந்த காற்று தத்துவ ராசி அப்படின்னா காற்றை போல அவங்களோட கற்பனை திறனானது அதீத அளவுல இருக்கும். அவங்க வந்து எப்போதுமே ஒரு புதுசா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. அவங்க எப்போதுமே புதனோட காரகத்துவம், மிதுனராசி அப்படிங்கிறது புதனோட காரகத்துவம். புதன் எது எதுக்கு அப்படின்னா புத்திசாலித்துவத்துக்கு, நிபுணத்துவத்துக்கு, தகவல் பரிமாற்றம், தகவல் தொடர்புக்கு. அப்ப இதெல்லாமே வந்து புதனோட காரகத்துவங்க, சரியா? புதன் வந்து கணக்குக்கு இளமையா எப்போதும் இருக்கணும் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம் நம்ம. இதெல்லாம் வந்து புதனோட காரகத்துவங்கள்ல வரும். அவங்க காலபுருஷ தத்துவத்திற்கு மூணாவது ராசி மிதுன ராசி. மூணு அப்படிங்கிறது என்னது? வெற்றி, சகோதரத்துவம், இது எல்லாமே மூணுக்கு உண்டானது. அப்போ வெற்றி பெறத்துக்காகவே பிறந்தவங்களே மிதுன ராசி அன்பர்கள். அதையும் தாண்டி எப்போதுமே ஒரு தைரியத்தை முன் வச்சிருவாங்க. காற்றை வந்து ஒரு இடத்துல அடைக்க முடியாது. என்ன எல்லாம் நாங்களாம் அதெல்லாம் ஒரு பையில அடைப்போம், அப்படி கிடையாது. திருப்பி அது ரிலீஸ் ஆயிடும் இல்லையா? எப்ப நீங்க அடைச்சு வச்சிருந்தாலும் அது ரிலீஸ் ஆயிடும். அப்ப அது மாதிரிதான் இந்த பிரபஞ்சம் முழுக்குமே நிரம்பி இருக்கிறது இந்த காற்று தான். அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்கள் அந்த மாதிரி அவங்கள ஒரு கட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது. அவங்களோட பராக்கிரமும் அந்த மாதிரிதான், பராக்கிரமமா இருப்பாங்க மிதுன ராசி அன்பர்கள், சரியா? அவங்க எப்போதுமே ஒரு தைரிய நோக்கத்தோட அடுத்தடுத்த விஷயங்கள் செய்யறதுக்கு உண்டான விஷயங்கள்ல மிதுன ராசி அன்பர்கள் அவங்க எப்போதுமே திடீர் பயணங்கள், திடீர் மாற்றங்கள் எல்லாமே அவங்களே ஏற்படுத்திப்பாங்க. மிதுன ராசி அன்பர்கள் எல்லாமே மல்டி டாஸ்கிங்க்கு பேர் போனவங்க. நீங்க மல்டி டாஸ்கிங் பண்ணலாம். நீங்க எப்படிதான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நீங்க ஒரே நேரத்துல அடுத்த விஷயங்க, காலையில இந்த ஒர்க் பண்றது, பார்ட் டைமா ஒரு ஒர்க் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மல்டி டாஸ்கிங்ல பேர் போனவங்க நீங்க தான். நீங்க அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதையும் தாண்டி இவங்களுக்கு எப்போதுமே பேசும் திறன், வாக்காற்றல் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு. இப்போ அவங்களுக்கு எந்தெந்த துறைகள்ல அவங்களோட ஆளுமையை செலுத்தினா அவங்க வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள் அவங்களுடைய பலம் என்ன அப்படின்னா பேச்சு என்ன, அப்புறம் வந்து அவங்களுடைய புத்திசாலித்தனம். கரெக்டா? இப்போ இதில் நம்ம முதல்ல பார்க்கறது என்ன அப்படின்னா அவங்களுக்கு மீடியா துறை வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மீடியா துறையில அவங்க வந்து புது புது கிரியேட்டிவாக ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்த விஷயத்துக்கு அவங்க நகர்த்தி போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க ஒரு மீடியா துறையில இருந்தாங்க அப்படின்னா மீடியா துறைக்கு அவங்க அந்த கம்பெனி வந்து அடுத்த லெவலுக்கு உயரத்துக்கு இவங்க காரணமாக இருப்பாங்க. ஸோ மீடியா துறையில இருக்கக்கூடிய வேலைகளை இவங்க பார்க்கலாம். இல்லை மீடியா துறையை நம்ம பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம். அது இவங்களுக்கு நல்லா வரும். அடுத்தது அட்வர்டைஸ்மெண்ட். அட்வர்டைஸ்மெண்ட்னா எப்படின்னா நியூஸ் பேப்பராகவும் சொல்லலாம், இல்லை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலியமா டிஜிட்டல் நியூஸும் இருக்கு இல்லையா, அது மாதிரியான விஷயங்களையும் ஏற்படுத்தி இவங்க அதில் சைன் பண்ண முடியும். டெலிவிஷன் மாதிரியான துறைகளில் இவங்க பெரிய அளவில் சாதிக்கிறாங்க. டெலிவிஷனில் ஒரு ஆங்கராக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மிதுனராசி அன்பர்கள் இதிலெல்லாம் வந்து அதிக அளவில் ஈடுபாடும் அதிக அளவில் கற்பனை திறனும் ஒரு புதுசு புதுசாக ஏதோ ஒரு கிரியேட்டிவாக செஞ்சிட்டு இருக்கிறதுல அது அவங்களுக்கு அலாதியான பிரிவு. அவங்களுக்கு ஒரே ஃபார்மேட்டில் ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போதுமே ஒரு அடுத்தது ஓகே ரைட், இப்போ ஒன்று கிரியேட்டிவாக பண்ணியாச்சு, அடுத்தது கிரியேட்டிவாக என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதுலேயே அவங்க வந்து அதிக அளவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க மிதுன ராசி அன்பர்கள். அதனால டிவி வந்து டெலிவிஷன் துறையில அவங்க நல்லா கோல வச்சலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது. அடுத்தது யூடியூப்ல அவங்களால அடுத்தடுத்த கட்டத்துக்கு ரொம்ப அழகாக எடுத்துட்டு போக முடியும். அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு கிரியேட்டிவ் தானே யூடியூபே இல்லையா? அப்போ யூடியூப் சேனல் அவங்க ஆரம்பிச்சு அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க எடுத்துட்டு போறதுங்கிறது மற்றவங்களை விட இவங்களுக்கு இன்னும் ஒருபடி அவங்களுக்கு இயற்கையாகவே கற்பனை திறன் அதிகமாக இருக்கிறதுனால கிரியேட்டிவ் திங்ஸ் அவங்களால ஏற்படுத்த முடியுங்கிறதுனால இவங்களுக்கு இது ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருது. எல்லாராலையும் பண்ண முடியாதுன்னு எல்லாராலையும் பண்ண முடியும், ஆனால் இவங்களுக்கு இயற்கையாகவே வரும் கிரியேட்டிவா இல்லையா? அப்போ மிதுனராசி அன்பர்கள் யூடியூப் சம்மந்தப்பட்ட எந்த விதமான விஷயங்களா இருக்கட்டும், அது சைடாவோ இல்லை மெயினாகவோ தொடங்கினால் நல்லபடியான வெற்றி கிடைக்கும். அடுத்தது டீச்சிங். டீச்சிங் துறையில இவங்க வந்து பெரிய அளவில் கோல வச்ச முடியும். இவங்க டீச்சிங்கே எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் வேல பண்ணுவாங்க. ஓகேவா? ஒரு ஃபார்முலா இருக்கு அப்படின்னா அதுக்கு உண்டான டெஃபினேஷன் இவங்களே ஒன்று உருவாக்குவாங்க. இவங்க தான் அது காரணக்கர்த்தா. ஓகேவா? இவங்களே ஒரு டெஃபினேஷன் அதை உருவாக்கி இவங்கள பசங்களுக்கு எப்படி புரியுமோ அதுக்கு தகுந்தாப்புல இவங்க சொல்லி தருவாங்க. அது வந்து ஒரு பெரிய கலை. ஏன்னா நம்ம ஒரு முழுசா படித்தோம் அப்படிங்கிறதே அதுக்கு அர்த்தம் நம்மளால இன்னொருத்தவங்களுக்கு முழுசா அதை புரிய வைக்கிறதுல தான் இருக்கு. கரெக்டா? அப்போ டீச்சிங் துறை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே நல்லா வரும். அப்புறம் இவங்களுக்கு வணிக ஆலோசனை, அதாவது பிஸ்னஸ் கன்சல்டன்சி வச்சு நடத்துறாங்க பார்த்தீங்களா? பிஸ்னஸ் கன்சல்டன்சியாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மென்டாராக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இவங்களுக்கு வந்து அடிச்சு நோத்துவாங்க. இவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க ஆளுமை செலுத்தினா அவங்க பெரிய கட்டத்துக்கு வர முடியும். அதையும் தாண்டி இப்போ பிஸ்னஸ் மென்டாரா இருக்கணும் அப்படின்னா எதனால அப்படின்னா இவங்களுக்கு மார்க்கெட்டிங் நல்லா வரும். மிதுனராசி அன்பர்கள் மார்க்கெட்டிங் பண்றதுல அவங்க கை தேர்ந்தவங்க. அது ஆஃப்லைன் மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், ஆன்லைன் மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும், மிதுனராசி அன்பர்கள் மார்க்கெட்டிங்ல அதிக அளவுல கோல வச்ச முடியும். அவங்களால கிரியேட்டிவா ஒரு விஷயத்த பீப்புள்கிட்ட மார்க்கெட் பண்ண முடியும். அவங்க எப்போதுமே மார்க்கெட் பண்றதுல அவ்வளோ அருமையா பண்ணுவாங்க. ஏன்னா மிதுனராசி அன்பர்கள் இயற்கையாகவே கற்பனை திறன் அதிகம். அப்போ அவங்களுக்கு கிரியேட்டிவா ஒரு விஷயத்தை செஞ்சு மக்களுக்கு அதை ப்ரெசென்ட் பண்ணி அவங்களோட லீட் ஜென்ரேஷன் பண்ண முடியும். சரியா? இது மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களால கோல் வச்ச முடியும். ஒரு புது டிவைஸை கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், அதில் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி அதை வந்து ப்ராடக்டாக மாற்றி பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே மிதுனராசி அன்பர்களுக்கு இயற்கையிலே வரும். மிதுனராசி அன்பர்கள் இயற்கையாகவே ஒரு தொழில்நுட்ப துறையில அதிக அளவில் முன்னேறி பணம் சம்பாதிச்சவங்களா தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் மேலே அவ்வளோ ஒரு மோகம் இருக்கும். அதை பார்த்தாலே அவங்க வாங்கிடுவாங்க, இல்லை அதை பிரித்து திருப்பி அசம்பிள் பண்ணுறதுலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட துறைகளில் அவங்களால கோலோச்ச முடியும். அப்புறம் அதையும் தாண்டி travel management, okay. இப்போ ட்ராவல் மேனேஜ்மெண்ட்டில் வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும், இல்லை ட்ராவல் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், அது அவங்களுக்கு பெரிய அளவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா இவங்க எப்போதுமே பயணத்தை விரும்பக்கூடியவங்க, புது புது மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க. அவங்களால மக்களுக்கு ஒரு கிரியேட்டிவ்னஸை பயணத்தின் மூலயமா கொடுக்க முடியும். அப்போது ட்ராவல் மேனேஜ்மெண்ட்ல வேலை சேர்றதா இருக்கட்டும், இல்லை ட்ராவல் மேனேஜ்மெண்ட்டில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மிதுன ராசி அன்பர்களுக்கு அது இயற்கையாகவே நல்லா அமையும். சரியா? அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி IT industry. இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் புதன் நல்லா இருக்கணும். இது மெயின். புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்க முடியும். புதனோட வலு நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அப்போ தான் ஐடி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்க முடியும், கணிதம் நல்லா போட முடியும். சரியா? அப்போது மிதுனராசி அன்பர்களுக்கு இயற்கையாகவே புதனோட அம்சம் பொருந்தியவங்க நீங்கள். அப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ட்ரை பண்ணால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம் கண்டிப்பாக. அதே மாதிரி ஐடி நிறுவனத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறதும் ஒரு பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுக்கறதாவும் இருக்கும் எப்போதுமே. அதுவும் இல்லாமல் டெலிகம்யூனிகேஷன் துறையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். புதன் அப்படின்னாலே தகவல் தொடர்பு அப்படின்னு சொன்ன ஆரம்பத்திலேயே. இப்போது டெலிகம்யூனிகேஷனில் நீங்கள் வந்து வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும், இல்லை அது சம்பந்தப்பட்ட ஏதாவது தொழில்கள் செய்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே மிதுன ராசி அன்பர்கள் ஒரு பெரிய வெற்றியை பார்க்கலாம். அப்போது மிதுன ராசி அன்பர்கள் எல்லாம் ரெடியா? எல்லாம் புரிஞ்சுட்டீங்களா? இப்போ என்னென்ன அப்படின்ட்டு, என்னென்ன மீடியா, அட்வர்டைஸ்மெண்ட், டெலிவிஷன்ஸ், அப்புறம் டீச்சிங், அப்புறம் மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து மென்டார்ஷிப், பிஸ்னஸ் மென்டார்ஷிப், அதுக்கப்புறம் ட்ராவல் மேனேஜ்மெண்ட், என்ன, அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன், IT industry, இது எல்லாத்துலேயும் நீங்கள் அதிக அளவில் வெற்றிகளை பெற முடியும். மற்ற இண்டஸ்ட்ரியை தவிர இந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்கு. நீங்கள் இதில் ஆளுமை செலுத்தினா நீங்கள் நம்பர் 1 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. இப்போ உங்களோட ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோம் அப்படின்னா கற்பனை திறன், தைரியம் இல்லையா, பேச்சு திறமை, மல்டி டாஸ்கிங். ஓகேவா? இதுவே உங்களுடைய நெகட்டிவ் மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா டக்குன்னு முடிவெடுக்கிறது. டக்குன்னு முடிவெடுக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு யோசிச்சு முடிவெடுக்கணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்போதுமே மிதுனராசி அன்பர்கள் ஒரு விஷயத்துல மனம் மாறிண்டே இருக்கும். மனம் மாறுறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஒரே விஷயத்துல கான்சன்ட்ரேஷன் பண்றது வந்து அப்பப்போ வந்து ஃபோக்கஸ் வந்து டிவியேட் ஆகும். அதெல்லாம் ஆகாம எப்போதுமே கான்சன்ட்ரேஷனாக இருங்க. நான் சொன்ன எல்லா துறையிலையும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாத்துலேயும் வெற்றியாளராக மாறுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.